25 மாடலு, 230 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. இது ஈச்சர் 480 மூவிங்க, 830 மணி நேரம் ஓடி இருக்கு.
மாடல் பார்த்தீங்கன்னா நியூ 4710 480 மாடலு, 5 ஸ்டார் உள்ளது, பவர் ஸ்டேரிங்கு.
ஃபியூச்சர்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீசல்லாம் நல்லா சிக்கணும். 1000 ரூபாய் டீசல் போட்டால் 200 220 கட்டு வரையும் ஓடும்.
ரெண்டு டிராக்டருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சேத்துல இறங்கல. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஆம்பல் பேலர் தான். பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயே மாட்டி தான் வச்சுருக்காங்க.
இந்த ரெண்டு வண்டியுமே பேலர் மட்டும்தான் ஓடி இருக்கு.
பாருங்கள், 236 மணி நேரம் பார்த்தீங்கன்னா new Holland tractor பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க இது வரைக்கும் கரெக்டாக.
இதுலேயும் டாப் இருக்கும், இதுலேயும் டாப் இருக்கும். டாப்போட அப்படி செட்டாக கொடுத்துருவேன்.
கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா டுவல் கிளச்சு கையிலே கொடுத்துறாங்க. பார்த்தீங்கன்னா கிளச்சு வச்சு ஈஸியாக நம்ம பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம்.
8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ்.
இது 2 வீல் டிரைவ், இது 4 wheel drive. Come to village நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டிராக்டர் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு டிராக்டர் பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் 4710, இன்னொரு டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஈச்சர் 480. ரெண்டு டிராக்டரும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. ஸோ இந்த டிராக்டரை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரோட உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் ஊருங்கண்ணா?
என் பேர் எட்வின்ங்க, இருடையாம்பட்டு, கள்ளக்குறிச்சி மாவட்டம், வானாபுரம் வட்டம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரெண்டு டிராக்டர் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா, ரெண்டு டிராக்டர் பற்றி டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது நியூ ஹாலண்டுங்க, 25 மாடலு, 230 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. இது ஈச்சர் 480 மூவிங்க, 830 மணி நேரம் ஓடி இருக்கு.
நியூ ஹோலண்ட் எத்தனை ஹெச்பி, ஈச்சர் எத்தனை ஹெச்பிண்ணா?
நியூ ஹாலண்ட் வந்து 48 ஹெச்பி வரும். 480 48 ஹெச்பி தான். மூவிங் போட்டால் 50 52 ஹெச்பி 53 ஹெச்பி மாறும்.
ஓகேண்ணா.
ஓகே.
ஓகேண்ணா, இப்போ இந்த டிராக்டர் என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துவீங்கண்ணா நீங்கள்?
நம்ம பேலர் மட்டும்தான், ரெண்டு வண்டியுமே பேலர் மட்டும்தான் ஓடி இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டிராக்டர் விற்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க.
இப்போ
என்ன காரணத்தால் விற்க போகிறீங்க?
நான் எனக்கு ஒரு வண்டி, எங்கள் தம்பிக்கு ஒரு வண்டின்னு எடுத்தது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே விசா கிடச்சிருச்சு. நாங்கள் ஃபாரின் கிளம்புறோம், அதனால் வண்டி விற்கலான்னு ஒரு ஐடியா.
ஓகேங்கண்ணா.
ஆமாம்.
சிறப்பம்சங்கள் என்னென்ன இருக்குது? எதனா இருந்தால் சொல்லுங்கள்.
இதில் 8 ரிவேஸ் 8 ஃபார்வேர்டு. இது நியூ மாடலாக வந்தது தான், 2025 வந்தது தான்.
ம்
இது எடுத்து 2 மாதம் தான் ஆகுது. இது எடுத்து ஒரு 8 மாதம் 7 மாதமும் இன்னும் ஆகுது. இது ஃபியூச்சர்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
டீசல்லாம் நல்லா சிக்கணும். 1000 ரூபாய் டீசல் போட்டால் 200 220 கட்டு வரையும் ஓடும்.
ஓகேண்ணா.
இவரும் அதே தான் ஓடுவார்.
ம்
ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டரோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க? இந்த டிராக்டர் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 8 ரூபா சொல்கிறோம், இது 8.50 சொல்கிறோம்.
ம் ஓகேங்கண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா 47 HP உள்ள டிராக்டரு, 8 லட்ச ரூபா சொல்லியிருக்கீங்க. 250 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
230 மணி நேரம் ஓடி இருக்குது.
ஓகே. அதே மாதிரி ஈச்சர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணி நேரம் சொன்னீங்க?
830 மணி நேரம் ஓடி இருக்கு.
ம்.
இது நான் எடுக்கிறப்ப 9:50க்கு எடுத்தது இது. அப்புறம் டாப் கட்டியிருக்கு, இது பண்ணியிருக்கு. ஒன்றும் வேறு எதுவும் சேடை கிடையாது, வேறு எதுவும் ஓட்டுறது கிடையாது. ஒன்லி வெறும் பேலர் மட்டும்தான், வேறு எந்த இதுவும் கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் வாங்க வரான்னு வச்சிங்கன்னா இப்போ என்னென்னலாம் இதில் தந்துருக்கு? பம்பர் வந்துருமா இல்லை டாப் எல்லாம் வந்துருங்களா?
எல்லாமே எல்லாம் டாப் எல்லாம் கொடுத்துருவோம். அந்த லைட்டு மட்டும் கழட்டிக்குவோம்.
ஓகேங்கண்ணா. டாப்பு வந்துடும், பம்பர் வந்துடும். இதுக்கும் அது மாதிரி டாப்பு பம்பர் இதில் வந்துடும்.
ஆமாம், எல்லாம் இதில் என்ன இருக்கோ அது கொடுத்துருவேன். அதில் ஊக்கு பெட்டு கொடுத்துருவேன். அதில் ஊக்கு பெட்டு ஒரு செட்டோட வந்துச்சு, ஊக்கு பெட்டு கொடுத்துருவேன்.
ம்.
மற்றபடி டாப்பு கொடுத்துருவேன். இதுலேயும் டாப்பு இருக்கும், இதுலேயும் டாப் இருக்கும். டாப்போட அப்படி செட்டாக கொடுத்துருவேன்.
ஓகேங்கண்ணா.
இந்த வண்டிக்கு நான் நெட் கேஷ் எடுத்து இது கையிலே இருக்குது புக்கு.
ஓகேங்கண்ணா.
இதுக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸில் இருக்குது. அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது new Holland tractor பார்த்தீங்கன்னா நெட் கேஷ் கட்டி எடுத்துருக்கீங்க. வந்தால் புக்கு மட்டும் மாற்றி வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், இது நெட் கேஷ் கட்டி எடுத்தது. ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ ஈச்சர் டிராக்டருக்கு?
ஈச் டிராக்டருக்கு நம்ம ஃபைனான்ஸில் இருக்காது.
ஓகேங்கண்ணா.
அது நம்ம பண்ணிக்கலாம், என்ன பண்ணணும்னு நினைப்போம் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது இந்த டிராக்டர் வேணும்னு நினச்சிங்கன்னா, ஆனால் உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
8940627264.
ஓகேண்ணா. ஃப்ரண்ட்டு டயர் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வெறும் 250 மணி தான் ஓடி இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 4710, 47 HP உள்ள டிராக்டர், எக்ஸலுங்க. பேக் டயர் அது மாதிரி எந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்குன்னு பாருங்கள். இது வரைக்கும் சேத்துல ஒன்றும் பார்த்தீங்கன்னா இறங்கல. ரெண்டு டிராக்டருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சேத்துல இறங்கல. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஆம்பல் பேலர் தான். பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயே மாட்டி தான் வச்சுருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா வைக்க தான் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருந்தாங்க பேலர் போட்டு. ஸோ மேலே போய் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கலாம். எத்தனை மணி நேரம் ஓடிக்குன்னு பாருங்கள். 236 மணி நேரம் பார்த்தீங்கன்னா new Holland tractor பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க இது வரைக்கும் கரெக்டாக. பார்த்தீங்கன்னா லோ மீடியம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது. கையிலே பார்த்தீங்கன்னா கிளட்சி குத்துறாங்க. கிளட்சின்னு பார்த்தீங்கன்னா டுவல் கிளட்சி கையிலே குத்துறாங்க. பார்த்தீங்கன்னா கிளட்சி வச்சு ஈஸியாக நம்ம பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம்.
8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா கியர் குத்துறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாப் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருங்க, வெளியே போய் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டாப்புன்னு பார்க்கும்போது ஃபுல்லாகவே இந்த குரங்கு டாப் போட மாட்டாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இரும்பால் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் டாப்பும் பார்க்கும்போது ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ என்னோட ஈச்சர் டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் எந்த அளவுக்குன்னு பாருங்கள். 4 வீல் டிரைவு, இது 2 வீல் டிரைவ், இது 4 வீல் டிரைவ். ஃப்ரண்ட் டயர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கலாம். அப்படியே பேக் டயரும் பார்த்துக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சேத்துல இது வரைக்கும் இறங்கலை. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆம்பல் பேலர் மட்டும் தான் போட்டு இது வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. இதுக்குமே டாப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதே இரும்பு டாப்பு தாங்க போட்டிருக்காங்க. டாப்பும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து டிராக்டர் கூட கொடுத்துருவாங்க. 480 மாடலு, 5 ஸ்டார் உள்ளது, பவர் ஸ்டேரிங்கு, சைடு ஷிஃப்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சைடு ஷிஃப்ட் கியர் பாக்ஸுங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு யாராவது இந்த டிராக்டர் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.